ஹாய் நண்பர்களே, உறவுகளே, வாருங்கள். அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வாழைப்பூ பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது சாப்பிட்டு. இது பாருங்கள், இப்படி பிரித்து அதில் இருக்கிற இந்த நரம்பெல்லாம் எடுத்துடணும். இந்த ஓடு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துடணும். இல்லைன்னா வவுத்து வலிக்கும். ஆனால் இது பல வகமாக இப்போ யூஸ் பண்ணி நல்லா சாப்பிட்றாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு வாழை மரம் எத்தனை வகையாக பயன்படுத்துது தெரியுங்களா? சூப்பர். இதெல்லாம் எடுத்துகிட்டு கிள்ளிட்டு பொரியல் பண்ணலாம், முட்டை போட்டு பண்ணலாம், வடை சுடலாம், அனைத்தையுமே செய்யலாம். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான விஷயம் இது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பல வகையாக பல விதமாக நல்லது. வாழைக்காய் பஜ்ஜி போடலாம், பொரியல் பண்ணலாம், வாழைப்பழம் சாப்பிட்லாம், சாமி கும்பிடலாம், வாழை இலை யூஸ் பண்ணிக்கலாம். வாழை மரத்தில் பூ நார், வாழை நார் உரித்து பூ கட்டலாம். வாழைப்பழம் அனைத்துமே அந்த வாழை மரம் யூஸ் ஆகுது, பயன்படுது. இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய பூ பார்த்தீங்களா? மரத்துலேருந்து பிச்சோம். ஒரு வாரத்துக்கு முன்னே எடுத்த வீடியோ இது. அப்போ அந்த மரத்தில் பிச்ச பழம் க வாழைப்பூ தான் இது. இந்த இரண்டு மரத்துலேருந்து பிச்ச வாழைப்பூ தான் இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பரான, அதுலேருந்து பிச்சது தான், எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் இது பிச்சோம். இது ஒரு வாரத்துக்கு முன்னே எடுத்த வீடியோ அந்த மரத்துலேருந்து. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.